நல்ல தெளிவான சிந்தனைகளை தரும். இருந்து வந்த குழப்பங்கள், மைண்ட் ஆசிலேஷன், இது ஒரு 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 எப்படி சொல்றதுங்க, ஒரு மனநிறைவிலேயே இல்லாமல் ஒரு அப்படியே ஒரு குழப்ப நிலையிலேயே இருந்திருப்பீங்க ஒரு எட்டு ஒன்பது மாதமாக. அந்த குழப்ப நிலைகளெல்லாம் விலகி ஓரளவுக்கு மன தெளிவு பிறக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னு ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பதற்கான ஒரு உந்துதல்கள், நேர்மறையான சிந்தனைகள் இதெல்லாம் மேலெழும்பும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வருகிற காலகட்டம். புத்திரப்பேறு அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் ஒரு நன்முறையில் ஏற்றம் பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆக புத்திர பேருக்கு சிறப்பான காலகட்டம். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக புத்திர பேர் கிடைக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் சற்று மேம்படும். அந்த மாதிரி தகப்பனார் சம்பந்தப்பட்ட பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அத்தனை அமைப்புகளும் நன்முறையில் ஏற்றம் பெறுவது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனார் சார்ந்த பூர்வீகம் சார்ந்த அத்தனை அமைப்புகளுக்கும் சிறப்பு. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா தகப்பனாரின் ஆரோக்கியம் மேம்படும், தகப்பனாரோட ஆதரவு கிடைக்கும், அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நமக்கு சாதகமா சில விஷயங்கள் நடக்கும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இது ஒரு நல்ல காணொலியும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நவ கிரகங்கள்ல குரு பகவானினுடைய பெயர்வை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். ஏன்னா நவக்கோள்களும் பெயர்ச்சி ஆகின்றன. வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகி பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் அவர் எங்கு அமர்ந்தாலுமே நன்மைகளை செய்வார். பனிரெண்டு வீடுகளிலும் நன்மைகளை செய்கின்ற ஒரே கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குரு பகவான் தான். சில தீமைகளையும் தருவார். ஜென்ம குரு, அட்டம குரு, சில அமைப்புகள்ல வரும்போது தீமைகள் உண்டு. ஆனால் அந்த இடங்கள்லையும் அந்த வீட்டுக்கு ஏற்றார் மாதிரியான நன்மைகளை கொடுத்து தான் தீமையை செய்வார். அந்த விதத்துல குரு பார்க்க கோடி நன்மை. நவ கிரகங்கள்லேயே அனைத்து விதமான சுபத்தன்மைகளையும் ஒரு கிரகம் தரும் அப்படின்னு சொன்னா அது குரு பகவான். ரொம்ப நல்லவருங்க. வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். அந்த விதத்துல தற்பொழுது ரிஷப ராசிதனில் அமர பெற்றிருக்கின்ற இந்த குரு பகவான் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று இப்பொழுது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து பெயர்ந்து மிதுன ராசிக்குள்ளாக செல்லுகிறார்.
அப்போது மிதுன ராசிக்காரர்கள் மற்றும் மிதுன ராசியில் அமரப்பெறுகின்ற குருவால் ஏனைய பனிரெண்டு ராசிக்காரர்கள் அனைவரும் என்ன மாதிரியான பலாபலன்களை அடையப் போகின்றீர்கள், மிதுன குருவால் எங்கெல்லாம் உங்களுக்கு ஏற்றங்கள் அமையப்பெறும், எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும், என்ன முன்னேற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு விரிவாக உங்களுடைய ராசிக்கு அடுத்த ஓராண்டுக்கு நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? அன்பு நண்பர்களே, உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைகின்றது என்பதை தொடர்ந்து பார்க்கலாம். துலாம் ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்து அட்டம குருவாக இருந்து சில தொந்தரவுகளை பொருளாதார ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் கொடுத்து கொண்டிருந்த இந்த குரு பகவான் இப்போ பெயர் வாங்குறாங்க. பெயர்வாகி ஒன்பதாம் இடத்திற்குள்ள வராங்க. இப்போ ஒன்பதுல வருகின்ற இந்த குரு பகவான் பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, தனது ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியையும், தனது ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும், தனது ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தையும் பார்வை செய்கிறார். இது ஒரு நல்ல ஏற்றமான ஒரு அமைப்பு. பாக்கிய குருன்னு பேர் இந்த குருவுக்கு. குருபலம் பெறுகின்ற ஸ்தானங்கள்ல இது ஒரு முக்கியமான ரெண்டாவது ஸ்தானம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் குரு பகவான் நல்ல ஒரு இடத்திற்கு பெயர்வு பெறுகின்றார். அது மட்டும் இல்லாமல் ஏனைய ராகு கேதுக்கள் மற்றும் சனியினுடைய அமர்வுகளும் சிறப்பாக இருக்கிறது. ஆக கோச்சார அமைப்புகள் பலன்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு மிகுந்து விளங்குகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? சரி, நம்ம எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நல்ல தெளிவான சிந்தனைகளை தரும். இருந்து வந்த குழப்பங்கள், மைண்ட் ஆசிலேஷன், இது ஒரு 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 எப்படி சொல்றதுங்க, ஒரு மனநிறைவிலேயே இல்லாமல் ஒரு அப்படியே ஒரு குழப்ப நிலையிலேயே இருந்திருப்பீங்க ஒரு எட்டு ஒன்பது மாதமாக. அந்த குழப்ப நிலைகளெல்லாம் விலகி ஓரளவுக்கு மன தெளிவு பிறக்கிற ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம், இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து. சரிங்களா? அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இது செய்யலாம், இது செய்யக்கூடாதுன்னு ஒரு தீர்க்கமான முடிவெடுப்பதற்கான ஒரு உந்துதல்கள், நேர்மறையான சிந்தனைகள் இதெல்லாம் மேலெழும்பும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, கடன் தொந்தரவுகளில் சிக்கி தவித்து கொண்டிருந்த நண்பர்களுக்கு கூட அந்த கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள்ளாக வருகிற காலகட்டம். ஒருவேளை உங்க சுய ஜாதகப்படி ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் கடன் தொந்தரவு கட்டுக்குள்ள வந்து தீந்துரும். ஆக கடன் அமைப்புகள் கட்டுக்குள் வருகின்ற அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்ததாக ஒரு சிலருக்கு உடல் நல ரீதியாக கொஞ்சம் தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் அப்படி அது நீடிச்சிட்டு இருந்திருக்கும். சரிங்களா? கொஞ்சம் அடிக்கடி மருத்துவருக்கு மொய் எழுதிருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் மருத்துவ செலவுகள் குறைந்து ஆரோக்கியம் மேம்படுவது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அந்த விதத்துல ஆரோக்கியம் மேம்படும். உங்க சுய ஜாதகப்படியும் ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த ஆரோக்கிய முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் காணப்படுகின்றது அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் முக்கியமான விஷயம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். சில பாக்கியங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். அது என்ன பாக்கியம்? திருமணமாக இருக்கலாம், புத்திரப்பேராக இருக்கலாம். அந்த மாதிரி வாழ்வின் முக்கிய பாக்கியங்களை பெற்றுக் கொடுக்கின்றது மாதிரியான ஒரு அற்புதமான குரு பெயர்வு. உங்கள் சுய ஜாதகப்படி திருமணம் ஆகலை, தாமதம் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டாம் இடமோ ஏழாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி இப்போ நடக்கும்னா இந்த பாக்கிய குருவின் தயவால் கல்யாணம் உறுதியாக செய்யப்படும். ஆக அந்த திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக புத்திரப்பேறு அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை பாக்கியம் ஒரு நன்முறையில் ஏற்றம் பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. ஆக புத்திர பேருக்கு சிறப்பான காலகட்டம். ஐந்தாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக புத்திர பேர் கிடைக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன விஷயங்கள்ல உங்களுக்கு இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கிடுங்க. மூணு முக்கியமான விஷயம். பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் வர வேண்டி இருக்கு, ஆனால் தாமதம் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அந்த பூர்வீக சொத்துக்கள் வந்து சேரும். அல்லது தகப்பனாரோட உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கு, தகப்பனார் உறவு சொல்லுகிற அளவுக்கு சிறப்பாக இல்லை என்று சொல்லக்கூடியவர்களுக்கு தகப்பனாரோடு இருந்து வந்த கசப்புக்கள் விலகும். அல்லது தகப்பனாருக்கு உடல்நிலை முடியாமல் போய்கிட்டு இருக்கு, தகப்பனார் ஹெல்த் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறவங்களுக்கு தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் சற்று மேம்படும். அந்த மாதிரி தகப்பனார் சம்பந்தப்பட்ட பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அத்தனை அமைப்புகளும் நன்முறையில் ஏற்றம் பெறுவது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்க மனதில் வச்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் தகப்பனார் சார்ந்த பூர்வீகம் சார்ந்த அத்தனை அமைப்புகளுக்கும் சிறப்பு. அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. ஐந்தாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னா தகப்பனாரின் ஆரோக்கியம் மேம்படும், தகப்பனாரோட ஆதரவு கிடைக்கும், அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து நமக்கு சாதகமாக சில விஷயங்கள் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். சரிங்களா? இதை பார்த்துக்கிடுங்க.
அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, உயர்கல்வியில் நல்ல ஏற்றம் பெறுவீர்கள். அல்லது பிடிச்ச கல்வியை படிக்கிறதுக்கான ஒரு வழிவகைகள் கிட்டும். அந்த மாதிரியான அமைப்புகளில் உயர்கல்வி சார்ந்து சில நன்மைகளை பெற்றுத்தருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக நீங்க பிடிச்சுக்கிடலாம். ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் உயர்கல்வியில நல்ல ஏற்றமும் பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் வேற என்ன வகையில சிறப்பு? உத்தியோகத்துல இடமாற்றங்களுக்கு யாராவது முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, டிரான்ஸ்ஃபர் வேணும் சார், இதே இடத்துல எவ்வளோ நாள் சார் வேலை பார்க்குறது, அல்லது ஒரு வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு முயற்சிக்க போகிறேன் சார், அந்த மாதிரி உத்தியோக மாறுதல்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். உத்தியோக மாற்றங்கள் கைகூடி வரும். ஒன்பதாம் இடம் அல்லது மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த மாற்றங்கள் சற்று சிறப்பு மிகுந்ததாக அமையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுக்கு வழக்குகள் ஏதேனும் போய்கிட்டு இருக்கு, அந்த வழக்குகளில் சில தொந்தரவுகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. வழக்குகளில் வெற்றிகளை கொடுக்கும், வழக்குகளில் வெற்றிகளை கொடுக்கக்கூடியதாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. அதை மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? ஜாதகப்படி ஒன்பதோ பதினொன்றோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் அந்த வழக்கு வெற்றிகள் உறுதியாக நன்முறையில் முடியுங்கிறதுல மாற்றம் கிடையாது. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த திடீர்னு பாராட்டுதல்கள் கிடைக்கிறது, இல்லை ஒரு சில அங்கீகாரங்கள் கிடைக்கிறது. அது குடும்பமாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், ஒரு சிலருக்கு பதவி உயர்வுகள் கூட கிடைக்கலாம், ப்ரொமோஷன்ஸ், அந்த மாதிரி சில நன்மைகள் கௌரவங்கள் கிடைக்கும், அந்தஸ்துகள் கிடைக்கும். கிடைக்கிறது ஏற்றுக்கிடுங்க. உங்கள் ஜாதகப்படியும் அஞ்சாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக வலுப்பெறும். ஆக அந்த அந்தஸ்தோ கௌரவமோ உயர்வோ கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் இடமாற்றங்கள், ஒரு வீடு விட்டு இன்னொரு வீடு குடியேறணும் அப்படின்னு யாராவது முயற்சிக்கிறீங்கன்னா இந்த காலகட்டம் சிறப்பு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். பன்னெண்டாம் இடமோ அல்லது மூணாம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக அந்த மாற்றங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும். அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு சொத்தை விற்கணும், அதுக்காக ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கை தட்டி கை தட்டி போய்கிட்டே இருக்கு, முடியலை, முடிஞ்ச பாடா இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டம் சொத்துக்களை விற்பதற்கு சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது.
ஜாதகப்படியும் மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த சொத்துக்களை விற்பதற்கு இது ஒரு சிறப்பு மிகுந்த அமைகின்றது இந்த காலம். சரிங்களா? அதையும் பார்த்துருக்கிறது நல்லது. அதனை அடுத்ததாக இந்த டாக்குமெண்டேஷன் இஷ்யூஸ் ஏதாவது இருக்குது, இல்லை நீண்ட நாளாக ஏதாவது ஒரு விஷயத்துக்காக பேச்சுவார்த்தைக்காக முயற்சி பண்ணுறீங்க, அந்த பேச்சுவார்த்தை கனெக்டே ஆகலை, தொழில் சார்ந்து இருக்கலாம், குடும்பம் சார்ந்திருக்கலாம், ஏதோ ஒன்று. ஆக அந்த டாக்குமெண்டேஷனில் இருக்கக்கூடிய பிழைகளை திருத்துவதற்கு இந்த காலகட்டம் நீங்கள் முயற்சிக்கலாம். ஏதாவது பேச்சுவார்த்தைகள் அல்லது அந்த ஒப்பந்தங்களுக்கான முயற்சிகளுக்காக முயற்சிக்கிறீங்கன்னா அதற்கு இப்போ முயற்சிக்கலாம், சக்ஸஸ் உண்டு. ஜாதக ரீதியாகவும் மூணாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் உறுதியாக அந்த ஏற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. சரிங்களா? அந்த விதத்துல இந்த காலகட்டம் நல்ல சிறப்பை தருகின்ற காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அது நம்ம புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு அடிக்கடி பயணங்கள் இந்த மா இந்த இந்த வருடம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகலாம், அல்லது தொலைதூர சுற்றுலா பயணங்கள் மாதிரி போகலாம், ஏதோ ஒன்று. அந்த இடமாற்றங்களும் பயணங்களும் அடிக்கடி ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது துலாம் ராசி நேயர்களுக்கு. மூணாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குதுன்னா அப்பப்போ போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருப்பீங்க. சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறதோ வெளியூர் போகிறதோ ஏதோ ஒன்று சுற்றிக்கிட்டே இருப்பீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ரொட்டேஷன்லேயே இருந்துகிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு சிறப்பு மிகுந்த காலகட்டம். அதனை அடுத்ததாக காதல் கைகூடி வருகிற காலகட்டம். ஒருதலை காதல் அண்ணனும் நோக்கினால் அண்ணல் அவனும் நோக்கினால் அப்படிங்கிற மாதிரி ஒரு அற்புதமான முறையிலும் போய் முடியும். ஜாதக ரீதியாகவும் அஞ்சாம் இடமோ அல்லது பதினொன்றாம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடக்குமானால் அந்த காதல் அமைப்புகள் நல்ல முறையில் நகர்வு பெறுவதற்கான அமைப்பும் உண்டு. புத்திர பேருக்கும் இந்த காலகட்டம் சிறப்பாக உள்ளது. ஆக புத்திரபாகியம் சார்ந்தும் இந்த காலகட்டம் நல்ல நகர்வை தரும். அஞ்சாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்கும்னா உறுதியா புத்திர பேரும் கிடைக்கும். சரிங்களா? ஆக வேலை, தொழில், வருமான ரீதியாக பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியையும் கையில் கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, தொழில், பொருளாதாரம், ஆரோக்கியம்னு எல்லா விதத்திலும் நன்மைகளை அதிக அளவு தருகின்ற அற்புதமான ஒரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுடைய துலாம் ராசி நேயர்களுக்கு அமைகிறது. அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.